Om Shri Sairam. Humble pranams at the divine lotus feet of Swami. என் பேர் அரவிந்த் முத்தையா. நான் சென்னையில் ஒரு ஐடி ஃபர்மில் சீனியர் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஸ்ரீ சத்யசாயி அஷ்டோத்திர சத நாமாவளி அப்படின்றது என்னோட லைஃப்பில் ஒரு முக்கியமான ஒரு பகுதி அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா நான் சுவாமியோட ஃபீல்டில் வந்த இனிஷியல் டேஸில், it is in the late two thousand eleven, நான் அப்போ லெவன்த் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருந்தேன். அப்போது எங்கள் சமிதியில் நிறைய யூத் பிரதர்ஸ் சில ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டீஸ், சேவா ஆக்டிவிட்டீஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த டைமில் எவ்ரி சண்டே மார்னிங் நகர் சங்கீர்த்தன் இருக்கும். அதை முடிச்ச ஒரு வேதா கிளாஸ், அதை முடிச்ச ஒரு சர்வீஸ் அண்ட் satsang அந்த மாதிரி இருக்கும் அன்னைக்கு அந்த டே பிளானு. ஸோ அந்த satsang அப்போது ஸ்ரீ ஓபி வித்யாகர் சாய்ராம் அப்படின்னு ஒருத்தர் வந்து satsang பண்ணிட்டு இருந்தார். ஸோ நான் ஜாயின் பண்ண டைமில் அவர் வந்து எடுத்துகிட்டு இருந்த டாபிக் வந்து ஸ்ரீ சத்யசாய் ashtothram. ஸோ அவர் ஒரு ஒரு அஷ்டோத்திரமும் ஒரு ஒரு வாரம் எடுப்பார். ஸோ அந்த என்டையர் ashtothram சீரீஸ் வந்து ஒரு டூ இயர்ஸ் கிட்ட அவர் எடுத்தார். ஸோ அவர் வந்து முக்கியமாக ஒரு விஷயம் என்ன சொல்லுவார்னா, இந்த அஷ்டோத்திரத்தில் ஸ்ரத்தையாக நம்பிக்கை வச்சு தினமும் நம்ம பாராயணம் பண்ணினோம் அப்படின்னா அதில் இருக்கிற அந்த ஒரு ஒரு அஷ்டோத்திரமும் நம்ம வாழ்க்கையில் நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவோம், அனுபவமாக நமக்கு வந்து சுவாமி கிட்ட இருந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவார். ஸோ அது எனக்கு உண்மையாகவே ரொம்ப க்யூரியஸாக இருந்தது. அண்ட் நானும் வந்து டெய்லி பாராயணம் பண்ணணும்னா I kept on doing it. அப்போது ஒரு இன்சிடென்ட் என் லைஃப்பில் வந்து நடந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்ச ashtothram வந்து ஓம் ஸ்ரீ சாயி ஆபத் பாந்தவாய் நமஹ அப்படின்ற அந்த நாமாவளி. ஸோ அந்த ashtothram என் வாழ்க்கையில் எப்படி நடந்ததுன்னா, ஒரு நாள் வந்து நான் காலேஜ் ஃபஸ்ட் இயர் படிச்சுட்டு இருக்கும்போது என்னுடைய செமஸ்டர் ப்ராக்டிகல்ஸ் வந்தது. ஸோ அது வந்து ஒரு ஃப்ரைடே அன்னைக்கு வந்தது. So the previous day Thursday எனக்கு என்னோட ரெக்கார்ட் நோட்ஸில் சைன் வாங்க வேண்டிய பாக்கி ஒன்று இருந்ததுனால நான் காலேஜுக்கு போக வேண்டிய ஒரு நிர்பந்தம் வந்தது. ஸோ அது ஸ்டடி ஹாலிடேஸாக இருக்கிறதுனால பஸ் ஃபெசிலிட்டி கிடையாது, காலேஜ் பஸ் கிடையாது. ஸோ நான் பைக்கில் தான் போய் ஆகணும் அப்படின்ற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன். ஸோ நான் அன்னைக்கு காலையில் காலேஜுக்கு கிளம்பிட்டு இருந்தேன். கிளம்பிட்டு இருக்கும்போது என் ஃப்ரெண்டு வந்திருந்தான். ஸோ அவனையும் பிக்கப் பண்ணிவிட்டு நான் போக வேண்டியது இருந்தது. ஸோ பிக்கப் பண்ணிட்டு போகிறக்காக நான் வீட்டிலேருந்து கிளம்பும்போது வாசலில் வந்தோன்னே அன்ஃபார்ச்சுனேட்லி நான் தடுக்கி விழுந்துட்டேன். ஸோ அதை பார்த்தோன்னே எங்கள் அம்மா வந்து, இல்லை நீ போகும்போதே தடுக்குது, நீ வீட்டில் வந்து கொஞ்சம் உட்காந்து இருந்துட்டு அப்புறமா போ அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் உள்ளே வந்தேன், தண்ணி குடிச்சிட்டு அப்புறம் உடனே அவசரமாக கிளம்பணும் அப்படின்னு சொல்லி நான் கிளம்பிட்டேன். ஸோ அப்போ விசித்திரமாக என்ன நடந்ததுன்னா, எங்கள் வீட்டு வாசலில் எப்பயுமே ஒரு நாய் இருக்கும். ஸோ எங்கள் அம்மா அடிக்கடி அதுக்கு வந்து பிஸ்கெட்ஸ் அந்த மாதிரி ஏதாவது ஃபீட் பண்ணுவாங்க. ஸோ அது எப்பயுமே எங்கள் வீட்டு வாசலில் இருக்கும். அன்னைக்கு அதுக்கு பைரவான்னு பேர் வச்சுருந்தாங்க. அன்னைக்கு அந்த பைரவா வந்து என் நான் வண்டி எடுக்கும்போது கரெக்டாக என்னோடய வண்டிக்கு முன்னாடி வந்து ஃப்ளாட்டாக படுத்திருந்தது, வண்டியை எடுக்க விடாதபடிக்கு. ஸோ நான் வந்து ஷூ ஷூன்னு சொல்கிறேன், வண்டி எடுக்க ட்ரை பண்ணுறேன், அது நகராமல் படுத்திருந்தது. அது வீட்டுக்குள்ளேயே வராது, அன்னைக்குன்னு பார்த்து தான் வந்திருக்கு. அதனால எங்கள் அம்மா வந்து கொஞ்சம் அப்செட் ஆகிட்டாங்க, கொஞ்சம் பயந்துட்டாங்க. என்னடா இந்த மாதிரி இருக்கே, நீ போகணுமா, போக வேண்டாம் அப்படின்ற மாதிரி என்கிட்ட சொன்னாங்க. நான் சொன்னேன், இல்லை இன்னைக்கு போய் கண்டிப்பாக சைன் வாங்கியே ஆகணும், அப்போ தான் நாளைக்கு நான் ப்ராக்டிகல்ஸுக்கு அப்பியர் ஆக முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். சரின்னு சொல்லிட்டு நான் கிளம்பிட்டேன். கிளம்பி போய் எனக்கு நான் போகிற டிஸ்டன்ஸ் வந்து ஒரு twenty five kilometres college. So அங்கே போ ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆச்சு நான் போகிறக்கு. போய் இறங்கிட்டு நான் வந்து பைக்கை நிப்பாட்டிட்டு ஃபோனை எடுத்தால் ஒரு பத்து பன்னெண்டு மிஸ்டு கால் வந்துருந்தது எங்கள் அம்மாட்ட இருந்து. என்னாச்சுமா, எதனால் இவ்வளோ தடவை கால் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு வந்து கூப்பிட்டு கேட்டால் அம்மா சொன்னாங்க, இல்லை இல்லை நீ கிளம்புனதுக்கப்புறம் நான் கிச்சனில் சமைச்சிட்டு இருந்தேன். அந்த டைம் உன்னோட ரூம்ல இருந்து தட தடன்னு பெருசாக சத்தம் வந்தது. என்னன்னு போய் பார்த்தா என்னோட ரூமில் ஒரு டேபிளில் சுவாமியோட ஆல்டர் இதெல்லாம் செட்டப் பண்ணி வச்சுருந்தேன். டெய்லி சுவாமிக்கு ஒரு டம்ளர் தண்ணி வைப்பேன். அது எல்லாமே கீழே விழுந்திருந்தது. சுவாமி ஃபோ அது கீழே விழுகிறதுக்கான வாய்ப்பே இல்லை. ஏன்னா அது ஒரு பெரிய டேபிள், விழுந்தாலும் டேபிள் மேலே தான் விழுகணும். ஆனால் டேபிள் மேலே விழுகாமல் அந்த ஃபோட்டோ, அங்கே ஒரு ஷிரடி பாபா ஸ்டாச்சு, நான் வச்சிருந்த அந்த டம்ளர் தண்ணி, ஹார்மோனியம் எல்லாம் கீழே வந்து ஃப்ளோரில் வந்து விழுந்திருந்தது. இதை பார்த்தோன்னே அம்மாவுக்கு வந்து கொஞ்சம் மன சங்கடமாயிடுச்சு. அது ஆஹா இவ்வளோ தூரம் போயிருக்கானே, அவனுக்கு ஏதாவது ஒரு ஆபத்தோ அதுக்குண்டான அறிகுறி தானோ இது அப்படின்னு வந்து பயந்துருந்தாங்க. அதுக்காக நான் சேஃபாக ரீச் ஆயிட்டேனா இல்லையான்னு கேட்கறக்காக தான் அத்தனை தடவை கால் பண்ணியிருந்திருக்காங்க. பயப்படாதம்மா, நான் சேஃபாக வந்துட்டேன். நான் கொஞ்ச நேரத்தில் சைன் வாங்கிட்டு ஒரு மணி நேரத்துக்குள்ளே நான் வீட்டுக்கு வந்துடுவேன், கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். அதே மாதிரி சுவாமி கிருப்பையில் பத்திரமா வீட்டுக்கும் வந்துட்டேன். வந்துட்டு நான் சொன்னேன் அம்மாட்ட, பாத்தியா நான் தான் உங்ககிட்ட சொன்னேன்ல, கண்டிப்பாக நான் வந்து சேஃபாக வந்துடுவேன், அந்த ப- பத்திரமா தான் ஓட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மாட்ட சொல்லிட்டு இருந்தேன். I did not know that disaster is going to happen in the evening. So அன்னைக்கு ஈவினிங் வந்து it is a தேர்ஸ்டேன்றதுனால எப்பயுமே எங்கள் சமிதியில் தேர்ஸ்டே தேர்ஸ்டே பஜன்ஸ் நடக்கும். ஸோ அந்த பஜன்ஸ்க்காக நான் வந்து அவசரமாக ரெடி ஆகிட்டு இருந்தேன். ஏன்னா காலேஜ்லேருந்து கொஞ்சம் லேட்டாக வந்ததுனால. ஸோ அப்போது அவசரமாக கிளம்பிட்டு இருக்கும்போது எங்கள் அம்மா சொன்னாங்க, நீ வண்டி எடுத்துகிட்டு போயிட்ட இன்னைக்கு, அதனால அப்பாவை போய் ஆஃபீஸில் பிக்கப் பண்ணிட்டு வந்துட்டு அப்புறமா நீ பஜனுக்கு போ அப்படின்னாங்க. பட் ஆல்ரெடி எனக்கு டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி நான் சொல்லிட்டு இருந்தேன். இல்லை கண்டிப்பாக அப்பா உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க இவ்வளோ நேரம் அப்படின்னு சொன்னதுனால நான் ஆஃபீஸ் போ அஹ் அப்பாவோட ஆஃபீஸுக்கு போய் பிக்கப் பண்ணிட்டேன். அப்போ அப்பா சொன்னாங்க, நான் வண்டியை ஓட்டுறேன் அப்படின்னாங்க. இல்லை இல்லை நீங்கள் ஓட்டுனீங்கன்னா மெதுவாக ஓட்டுவீங்க, நான் எனக்கு அர்ஜென்ட்டாக சமிதிக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வேகமாக வந்து கிளம்பினேன். நானே வண்டி ஓட்டினேன். ஸோ சமிதி பக்கத்தில் வந்துட்டேன். இன்னொரு ஐநூறு மீட்டரில் சமிதி இருக்குது. ஜஸ்ட்டு போயிட்டு நிப்பாட்டிட்டு உள்ளே போக வேண்டியது தான். ஸோ நான் கொஞ்சம் தூரத்துலேருந்து வரும்போதே பார்த்துட்டேன், அந்த ரோடை வந்து ஒரு வயசானவர் வந்து கிராஸ் பண்ணார். அதை கிராஸ் பண்ணும்போது நான் இங்கேயே பார்த்துட்டேன். ஸோ அதனால நான் சுதாரிச்சுட்டு நான் வண்டியை ஸ்லோ பண்ணிட்டேன். பட் அவர் என்ன பண்ணிட்டார், முக்கால் ரோடு கிராஸ் பண்ணிட்டு அன்ஃபார்ச்சுனேட்லி இந்த சைட்லேருந்து ஒரு ட்ரக்கு வேகமாக ஓவர்டேக் பண்ணதுனால அதை பார்த்து பயந்துட்டு அவர் ரிட்டர்ன் வந்து ஓடி வந்துட்டார். அந்த டைமில் நான் பக்கத்தில் போயிட்டேன். ஸோ அன்ஃபார்ச்சுனேட்லி வண்டியில் மோதுற மாதிரி ஆயிடுச்சு. வண்டியில் மோதி அவரும் விழுந்து நானும் அப்பாவும் விழுந்து ஒரு ரொம்ப தூரத்துக்கு கீழேயே வந்து ஸ்க்ராட்ச் பண்ணிட்டே போகிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ ஒரு செகண்டில் எல்லாமே நடந்ததுனால எங்களால் அது வந்து கிரகிச்சிக்க முடியல. ஸோ எந்திரிச்ச உடனே பார்த்தா எ- எனக்கு சுவாமி கிருப்பையில் எனக்கும் அப்பாவுக்கும் வந்து பெரிய அடி இல்லை.
ரைட் சைடு கையில் கால்லெல்லாம் ஃபுல்லாக கொஞ்சம் சராய்வு காயம், அவ்வளோதான். Luckily we escaped that disaster. நான் உடனே எந்திரிச்சோடனே என்னோட மைண்ட் அந்த தாத்தா விழுந்தாரே, அவர் எங்கே இருக்காரு அப்படின்னு பார்த்தா அவர் ரொம்ப தூரத்தில் வந்து போய் விழுந்திருந்தாரு. சுற்றி ஆள்கள்லாம் நிற்கிறாங்க, யாருமே போய் அவரை எழுப்பவே இல்லை. நான் பக்கத்தில் போய் பார்த்தோன்னே I was shocked. அவர் வந்து கீழே அவரோட தலை அடிபட்டு கீழே கிடக்கு, அவர் பிளட்டு சு ஃபுல்லாக சுற்றி வந்து இருந்தது தலையை சுற்றி. ஸோ அதனால யாரும் போய் அவரை தொட வேண்டாம் அப்படின்ற மாதிரி எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க. நான் எனக்கு போனோன்னே அவரை போய் எழுப்புறேன், இது பண்ணுறேன், he was completely unconscious. So அப்போ இம்மிடியட்டாக எனக்கு அங்கேருந்து சுவாமி சமிதியை பார்த்தா சுவாமி ஃபோட்டோ தெரியும். சுவாமியை பார்த்து வேண்டின வந்து, சுவாமி அவர் பாவம் வயசானவர், என்னால் இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப வருத்தப்பட்டேன். சுவாமிகிட்ட வந்து நம்ம பிரார்த்தனை பண்ணேன். ஓம் ஸ்ரீ சாய் ஆபத் பாந்தவாய் நமஹ, நீ தான் காப்பாற்றணும் சுவாமி அப்படின்னு வேண்டின்னு அந்த டைம் சுவாமியை நினச்சோன்னே I got a thought. Luckily I had a vibhuti packet in my என்னோட பேக்கெட்டில் வச்சுருந்தேன். ஸோ அதை இமிடியேட்டாக எடுத்து சுவாமியை ப்ரே பண்ணிவிட்டு, சுவாமி நான் வந்து இதுதான் நீங்கள் பண்ணணும் இது பண்ணணும்னு நான் வந்து சொல்ல முடியாது, எது நடந்தாலும் அது நன்மைக்கே நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி சுவாமி கிட்ட விட்டுட்டு அந்த விபூதியை எடுத்து அவரோட நெத்தியில வைக்கலாம் அப்படின்ட்டு எடுத்தேன். சுவாமியோட நாமாவை சொல்லி அவரோட நெத்தியில இட்டு விட்டேன். அந்த இட்டு விட்ட மாத்திரத்திலே அவர் வந்து திடீர்னு கண்ணு முழிச்சிட்டார், தூக்கத்துல இருந்து முழிக்கிற மாதிரி முழிச்சிட்டார். I was simply very shocked. ரொம்ப சந்தோஷம் ஆயிடுச்சு எனக்கு. அவர் எந்திரிச்சதுக்கப்புறம் சுற்றி இருக்கவங்கெல்லாம் வந்து இப்போ வந்து தூக்குறதுக்காக வந்தாங்க. வந்து உடனே தூக்கி அவரை ஆட்டோவில் ஏற்றி அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்க ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு அவரை கூட்டிகிட்டு போயிட்டோம். நாங்களும் போனோம். டாக்டர்ஸ் எங்களுக்கும் கொஞ்சம் ட்ரெஸ்ஸிங்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போய் அவரை நாங்கள் பார்த்தோம். அவருக்கு அவர் அவர் டாக்டர் சொன்னாங்க, கரெக்டான டைமில் வந்து தாத்தாவை கூட்டிகிட்டு வந்தீங்க, he safe, அவருக்கு எந்த பாதிப்பும் இல்லை அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்லிட்டாங்க. அப்போ தான் எங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அண்ட் இதுலேருந்து ஐ ரியலைஸ் that இன்னும் சுவாமி ஓம் ஸ்ரீ சாய் ஆபத் பாந்தவனா வந்து சுவாமியை வந்து காப்பாற்றினார் அப்படின்னு நினச்சிட்டு சந்தோஷமாக வந்து அப்போ தான் திருப்தியாக வீட்டுக்கு போனேன் வந்து. ஆனால் அங்கே தான் போய் நான் வந்து ஐ ரியலைஸ்ட் சம்திங். என் வீட்டுக்கு போய் பார்த்தா அந்த கீழே சுவாமி படமெல்லாம் விழுந்திருந்தது அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அப்போ போய் பார்த்தா அந்த ஷிரடி பாபாவோட ரைட் ஹேண்ட் வந்து உடஞ்சிருந்தது. அண்ட் அப்போ தான் வந்து எங்களுக்கு ரியலைஸ் ஆச்சு, நாங்கள் கீழே விழுந்ததும் ரைட் சைடு தான், எனக்கு அப்பாவுக்கு எல்லாம் அடிபட்டது எல்லாமே ரைட் சைடு தான். அண்ட் எங்கள் அம்மா சொன்னாங்க, நமக்கு வர வேண்டிய ஒரு பெரிய ஆபத்தை தான் சுவாமி வாங்கிட்டார், சுவாமி அதை எடுத்துக்கிட்டு நம்மளை காப்பாற்றிருக்கார் அப்படின்னு வந்து சொன்னாங்க. And that's why I love this ashtothram, Om Sri Sai ஆபத் பாந்தவாய நமஹ. ஸோ இதுதான் என் Sai, S A I, Sai ashtothram and I. Jai Sairam.